சொந்த காணியை காட்டுறது வந்து
அது அதுதான் வீடு இருந்தது. வீடு ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக இதில் ஒரு வீடு ஒன்று கட்டுவோம்னு தான் ஜோதிச்சோன்னு இருக்கிறேன். எண்பத்தேழாம் ஆண்டு அப்பாவை சுடுறதுக்கு இதில் அம்மா அப்பான்ற ஞாபகம் வந்து எல்லாம் இருக்கு. லோன் கேட்டு நான் பிஎஸ்சி மேனேஜர்கிட்ட பிஎஸ்சி மேனேஜர் பாருன்றார். இது ஒழுங்கா இருந்து அப்பா அப்படி சந்தைக்கு போயிட்டு வந்து இப்படி காசு அப்படி எடுத்து இப்படியே சரி வர அள்ளி நான் சாயக்கிலே ஒரு சின்ன வீடு கட்டணும். இடத்துக்கு இருந்து நேரத்துக்கு கடைசி அங்கேயும் இங்கேயும் பிள்ளையார் இழுபட்டு நிலத்துல போட்டுட்டு பிள்ளையார அப்பா போய் துவக்க எடுத்துக்கொண்டு நான் பார்க்கறது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் தன்னுடைய சொந்த காணியை காட்டுறதுக்காண்டி போகிறார். இந்த காணொளி பார்க்குறாக்களுக்கு இது ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்குமேன்னு சொன்னால் முதல் முறையாக வந்து டாக்டர் தன்னுடைய சொந்த காணியை காட்டுறது வந்து.
டாக்டர் கேட்டு வச்சுக்கிறாங்க, கொண்டு இருப்பாங்க நல்ல காலம்.
சரி, இது வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து கேட் ஃபுல்லாக அடித்தது, ஃபுல்லாக துப்புரவாக்கினா அது முழுக்க எல்லாம் பச்சையாக வந்துட்டு அது அதுதான் வீடு இருந்தது.
ஆ.
வீடு ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிட்டேன் என்றால் இவங்க எங்கே இந்த படிகள் இதுக்குள்ளே போய் தண்ணி அடிக்கிறது, பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு போகிறது, கம் இது கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஒரு நாள் வந்து புல் ரெண்டு புல்டோசர் போட்டு வீட்டை அப்படியே அடிச்சு தரமா தரமட்டமாக்கி அந்த கல் எடுத்து இதில் சும்மா போட்டு விட்டுக்கூடாது.
இருந்த அப்படியே நினைவுல இருந்திருக்காங்க.
ஓ இல்லை, நினைவில் இருந்திருக்கும். அதில் அப்போ அதில் ஒரு கதை ஒன்று இருக்குது. அதில் சொல்கிறேன் என்னென்றால் அந்த வீட்டுக்குள்ளுக்குள்ள கூரை இருக்குது தானே, கூரைக்குள்ளுக்கு அப்பா வந்து வெளிநாட்டுலேருந்து வந்து அட்டாச் பாத்ரூம் வீட்டை கட்டணும், உள்ளுக்குள்ள கட்டணும்.
சரி. ஆ.
வீட்டுக்கு உள்ளுக்குள்ள அட்டா ஒரு ரூமாக அட்டாச் பாத்ரூமாக கட்டினது. அப்போ கட்டிட்டு மேலே ஒரு தண்ணி டேங்க் போட்டிருந்தார் வீட்டுக்குள்ளே. அதுக்கு மேலே தான் கூரை இருக்குது.
ஆ.
எண்பத்தேழாம் ஆண்டு அப்பாவை சுடுறதுக்கு இந்திய நாமே தேடி தெரிஞ்சது. அப்பா அப்பா ஓடி போயிட்டு அப்ப ஏறி தண்ணிக்குள்ளே போய் தண்ணிக்குள்ளே இருந்துட்டார்.
ஆ.
அப்போ எனக்கு இந்திய நாமே அப்பா சுடுறதுக்கு தான் தேடுறான்னு தெரியாது. நான் கொண்டு போய் இப்படி மேலே மேலே காட்டினேன். அவனுக்கு விளங்கியல மாறிச்சாரி அவனுக்கு விளங்கியிருந்து ஏறி பார்த்துருந்தான் தான் அன்றைக்கு அப்பா சுட்டிருப்பாங்க.
ஆ.
நான் தான் துரோகி பட்டம் அப்போ எனக்கு தந்திருக்கோம். நான் கொண்டு அப்பா மேலே அப்போ எனக்கு நாளைக்கு எண்பத்தேழாம் ஆண்டு ஒரு வயசு ஒரு வயசு நான் போய் மேலே காட்டி கொண்டு நின்றான்.
ஆ.
அது இந்தியன் ஆர்மிக்கு அதை விளங்கியல. எல்லா இடம் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ எண்பத்தேழே அப்போ ஓட தொடங்கிட்டார்.
ஆ.
எண்பத்தொன்பது தான் நீ அந்த காவல்துறையில சேர்ந்தது. எண்பத்தி ஏழு தான் திருப்பி ஜெர்மனில் வந்திருக்கீங்க. அப்போ அப்போ காசு கொண்டு வந்து வச்சிருந்தது இல்லை. அது இவங்க இப்போ இபிஆர்ல பிபிடிபி புலட்டர் இப்போ கணவர் எல்லாரும் அப்பா சுட தெரிஞ்சாக்கள் தான் இப்போ அரசியல் கட்சியில் நிற்கிறோம்.
ஆ.
இதுதான் வீடப்பு. இதுல மொத்தம் ஆறு, இங்கே நாலு, பத்தரை பரப்பு காணி இருக்கு. நோ ஹவுஸ், இதுதான் ஹவுஸ். இது வந்து நான் பிறகு வந்து ஃபுல்லாக எல்லாம் போட்டு நான் ஃபுல்லாக இங்கே அப்படி சுற்றி காட்டுறேன் வந்து
அப்போ டாக்டர் இது இந்த காணியில இப்போ பில்டிங் கட்டுற ஐடியா இருக்கும்?
இல்லை ஃபுல்லாக துப்புரா திருப்பி இருக்கா ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி அடிச்சு போட்டு இதில் ஒரு வீடு ஒன்று கட்டுவோம்னு தான் ஜோஜோன்னு இருக்கிறேன். லோன் கேட்டு நான் பிஎஸ்சி மேனேஜர்கிட்ட பிஎஸ்சி மேனேஜர் பாருன்றார். இது ஒழுங்கு லோன் வீட்டை காட்டும் வீடு அதுக்குள்ள பார்க்கலாம். இது ஒரு புளிய மரம் நிற்கிறது கடைசியாக நெஞ்சு நிற்கிறதா மட்டும்தான். இதுக்கெல்லாம் ஒரு காலத்துல நான் நினைக்கிறேன் ஷோர்ட்ஸும் இல்லாமல் ஓடி தெரிஞ்ச ரோட் ஒழுங்கு.
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்து லட்சம் லோட் போட்டுட்டு வந்து சுற்றி வர எல்லாம் அடைச்சு எல்லாம் இதுக்குள்ள ஆக்கள் வெளியாக்கள் போய் ஆஹ், எல்லாம் எந்த இதுலேயே கொண்டு ஒட்டிக்கான் சிக்காக்கள் சுடுவோம் எந்த மொழியில் ஒட்டிக்காங்க.
ம்.
இது எனக்கு உண்மையாக கேட், இதுக்கால தான் பாதை பாதால வந்து இதுதான் கேட் இருந்தது. கேட் உண்டாக்கிட்டேன் நான். இதுல பா- இதுல தான் இந்த கேட் ஒன்று இருந்த இடத்துல இதுக்குள்ள தான் வீடு.